இந்த சங்கீதத்தின் தலைப்பு என்ன? நினைப்பூட்டுதலாக பாடி ராக தலைவருக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். கொஞ்சம் வித்தியாசமா இல்ல? எந்த வார்த்தை இதுல வித்தியாசமா தோணுது? நினைப்பூட்டுதலாக. இதே இது நீங்க சங்கீதம் நூ முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டோடைய தலைப்பை பாருங்களேன், என்ன சொல்லப்பட்டிருக்காங்க? நினைவு கூறுதலுக்காக. இந்த ரெண்டு பதத்திலையும் வித்தியாசம் இருக்கா இல்லைன்னா ஒரே வித வார்த்தையா? நினைவு கூறுறதுன்னா என்னது? நடந்து முடிஞ்சது, இல்லைன்னா யார்கிட்டயோ ஏதோ ஒன்று சொன்னதை நம்ம என்ன செய்யறோம்? ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிறோம். அது வந்து நினைவு கூறுதல். இப்போ ஜூன் அஞ்சாம் தேதி போன வருஷம் எங்க ஸ்கூல்ல ஒரு நாலாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை இறந்துட்டா. அவளுக்கு ஒரு ஞாபகார்த்த கூட்டமா இந்த வருஷம் வச்சிருந்தாங்க. அது நம்ம என்ன செய்யறோம்? நினைவு கூறுகிறோம். நினைவு பூட்டுதல் அப்படின்னா என்னது? மற்றவங்களுக்கு நம்ம அதை ஞாபகப்படுத்துறோம். ஏதோ ஒன்று நடந்திருக்கும், ஏதோ ஒன்றை சொல்லியிருப்போம், இல்லைன்னா அவங்க நமக்கு சொல்லியிருப்பாங்க, ஏதாவது அவங்க நம்மளுக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம என்ன செய்யறோம்? அவங்களுக்கு நினைவு பூட்டுகிறோம். வித்தியாசமா இருக்குல்ல இங்க கொடுத்துருக்க அந்த பதம். முழு சங்கீதத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சங்கீதத்துல இந்த இந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப சரி, நம்ம இந்த சங்கீதம் எழுவதை பார்க்கும்போது நினைவு பூட்டுதலாக அப்படின்னு சொல்லியிருக்கும் போது நிச்சயமா இது எங்கேயோ இதுக்கு முன்னால சொல்லப்பட்டிருக்கு. எந்த இடத்துல இது சொல்லப்பட்டிருக்குன்னு யாருக்கா தெரியுமா? இது சங்கீதத்திலேயே தான் சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தர் சங்கீதம் முப்பத்தஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க, இன்னொருத்தர் சங்கீதம் நாற்பது எடுத்து வச்சுக்கோங்க. அப்ப சீக்கிரமா வாசிக்க உங்களுக்கு உதவியா இருக்கும். சங்கீதம் முப்பத்தைந்து நான்காம் வசனம். என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு கலங்குவார்களாக, எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவர்கள் நாணம் அடைவார்களாக. இருபத்தி ஒண்ணு அதே அதிகா சங்கீதத்துல, எனக்கு விரோதமாக தங்கள் வாயை விரிவாக திறந்து ஆஹா ஆஹா எங்கள் கண் கண்டது என்கிறார்கள். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுலையும் இதே மாதிரி தான் நாம் வாசிக்கிறோம். எனக்கு நேரிட்ட ஆபத்துக்காக சந்தோஷிக்கிறவர்கள் ஏகமாய் வெட்கி நாணி எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தாலும் லட்சையாலும் மூடப்பட படக்கரவர். அடுத்த வசனம் இருபத்தி ஏழு, என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கெம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுது சொல்ல கடவர்கள். சங்கீதம் நாற்பது பதிமூணுல இருந்து பதினேழு வசனங்களை பார்த்தோம்னா இதே வார்த்தைகள் தான். இந்த ச- சங்கீதம் எழுபதுல ஒண்ணு முதல் அஞ்சு நம்ம என்ன படிக்கிறோமோ அதே வசனங்கள் தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆனா சற்று சிறு வா- வார்த்தைகள்ல நம்ம வித்தியாசத்தை இங்க பார்க்கலாம். சரி, யாராவது ஒருத்தர் அதை மட்டும் ஃபுல்லா படிக்கிறீங்களா? கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும், என் பிராணனை அழிக்க தேடுகிறவர்கள் ஏகமாய் வெட்கி நாணி எனக்கு தீங்கு செய்ய விரும்புகிறவர்கள் பின்னிட்டு லட்சையடைவார்களாக. என் பேரில் ஆஹா ஆஹா என்று சொல்லுகிறவர்கள் தங்கள் வெட்கத்தின் பலனை அடைந்து கைவிடப்படுவார்களாக. உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர். என் தேவனே தாமதியாதேயும். இந்த ரெண்டு பகுதியும் நீங்க திருப்பி பார்த்தீங்கன்னா இது ஒரே மாதிரி இருக்கா, இல்லைன்னா இதுல வித்தியாசங்கள் இருக்கா? இந்த நியூஸ் பேப்பர்ல இல்லைன்னா அந்த ரிடில்ஸ் புக்ல எல்லாம் ஃபைண்ட் the differences அப்படின்னு போட்டிருப்பாங்க. ரெண்டு படம் ஒரே மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு டாட்ல வித்தியாசம் இருக்கும், ஒரு லைன்ல வித்தியாசம் இருக்கும், இல்லைன்னா ஒரு பொம்மையில வித்தியாசம் இருக்கும், இங்க இருக்கிறது அங்க இல்லாம இருக்கும், இப்படியெல்லாம் இருக்கும்ல. அந்த மாதிரி தான் ஒரு பசில் இது. கண்டுபிடிங்க பார்ப்போம் என்ன வித்தியாசம் இருக்கு. சரி, ஒரு ஒரு விசேஷித்த பதங்கள் இங்க வந்து அடிக்கடி பயன்படுத்தப்பட்டிருக்கு. என்ன வார்த்தை வந்து அடிக்கடி பயன்படுத்திருக்கு இந்த ரெண்டு இடத்துலயும் சொல்லுங்க பார்ப்போம். ரெண்டு முறைக்கு மேலாக, அதாவது ரெண்டு முறை அல்லது ரெண்டு முறைக்கு மேலாக பயன்படுத்தப்பட்ட ஒரே வார்த்தைகள் எதெல்லாம்? அந்த ஒரு போர்ஷன்லயே நான் சொல்றேன். எழுபதாம் சங்கீதம்னா எழுபதாம் சங்கீதம் மட்டும் பாருங்க, அதுல ஒரு வேர்டு ரிப்பீட் ஆயிருக்கு. சரி, இன்னும் சிம்பிள் க்ளூ கொடுக்குறேன். நாலு முறை எழுபதாம் சங்கீதத்தை எடுத்துக்கோங்க, நாலு முறை ஒரு பதம் ரிப்பீட் ஆயிருக்கு, ரெண்டு முறை ஒரு வார்த்தை ரிப்பீட் ஆயிருக்கு. இது என்ன இது என்னது இருக்கு இதுல? ரிமெம்பரன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்குல, யாரையும் நம்ம நினைவு பூட்டுகிறோம். ஒருத்தரை நினைவு பூட்டுறதுக்காக பல முறை அவரை கூப்பிடுகிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட பதம். இப்ப மாதிரி சொல்றீங்களா? கர்த்தாவேன்றது ரெண்டு முறை வந்திருக்கு. அடுத்து தேவனே அப்படின்றது மூன்று முறை இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த அஞ்சாவது வசனத்துல பாத்தீங்கன்னா நீரே அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். அதையும் நாம யாருக்காக எடுத்துக்கொள்ளலாம்? தேவனுக்கென்று. ஏன்னா அதுக்கு முந்தினது வந்து தேவனே என்னிடத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது நீரே என் துணை அப்படின்ற, அப்போ அது தேவன் அப்படின்றது தான். இதே இது சங்கீதம் நாற்பதுல நீங்க பாத்தீங்கன்னா இதோடைய ஜஸ்ட் ரிவர்ஸா இருக்கும். நாலு முறை கர்த்தாவேன்னு வரும், ரெண்டு முறை தேவனே அப்படின்னு வரும். இந்த தேவன் கர்த்தர் இதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
இல்லைன்னா இது வேற வேறையா, ஒரே வார்த்தையா? இங்கிலீஷ்ல காட் அப்படின்னா தேவன், லார்ட் அப்படின்னா கர்த்தர். பிதாவாய் நம்ம என்ன சொல்றோம்? தேவன் அப்படின்னு சொல்லி. இந்த கடைசியில ஆசீர்வாதம் சொல்லுவாங்கல்ல, அப்ப என்ன சொல்லுவாங்க? பிதாவாகிய தேவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ தேவனும் கர்த்தருக்கும் ஏதோ ஒரு டிஃபரன்ஸ் இருக்கதான் செய்யுது. அப்படி நம்ம இதுல வந்து கூர்மையா கொஞ்சம் பார்த்தோம்னா, தேவன் அப்படின்றத நம்ம அர்த்தம் அப்படி எப்படி எடுத்துக்கலாம்னா, எபிரேயர்ல வந்து எபிரேய பாஷையில இது வந்து ஏலோஹிம் அப்படின்றாங்க. தேவன் அப்படின்னா ஏலோஹிம். கர்த்தரை தான் நம்ம வந்து யெகோவா அப்படின்னு சொல்றோம். இப்போ நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்றாருல, நானே சேனைகளின் கர்த்தர் அப்படின்னு சொல்லும் போது அது வந்து யெகோவா தேவனை குறிக்கிறது. இந்த தேவன் அப்படின்ற வார்த்தை யாருக்காக பயன்பட்டிருக்குன்னா, ஒரு சிருஷ்டி கர்த்தர், நம்மளை உண்டாக்கினவர். அது வந்து அந்த பதம் வந்து ஒரு பயபக்திக்குரிய ஒரு வார்த்தை. ஒருவரும் சேரக்கூடாத அந்த ஒளியில வாசம் செய்கிறவர் தான் அந்த தேவன். அவர் நம்மளை படைத்து நம்மளை பாதுகாத்து நம் சகல இந்த அண்ட சராசரங்களுக்கு மேலாக ஆளுகை கொண்டவர் அவர். அவர் தான் அவர்கிட்ட தான் சகல அதிகாரமும் இருக்குது. இப்ப இயேசுவை பத்தி நமக்கு பார்த்தோம்னா, இயேசு என்ன சொல்றாரு? அதிகாரம் என்னிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்றாரு. அவர் என்கிட்ட இருக்குன்னு சொல்லல. அப்போ பிதாவாகிய தேவன் தான் அவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து அனுப்பி இருக்கிறார். கர்த்தர் அப்படின்னு பார்க்கும்போது இவர் வந்து எஜமான் அப்படின்றதுக்கும் சில முறைகள்ல கர்த்தர் எஜமான் என்று சொல்லலாம், ஆண்டவன் என்று சொல்லலாம், இல்ல தேவனோடு இருப்பவர். ஏன்னா வார்த்தையாகிய இவர் கர்த்தர் வந்து வார்த்தையாகிய தேவன். ஆதியில தேவன் என்ன செய்தார்? வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். அதுக்கப்புறம் தான் அவர் என்ன பண்ணார்? நாம் மனிதனை உண்டாக்கலாம் அப்படின்னு மூவராக ஒன்று சேர்ந்தார்கள். யோவான்ல நம்ம பார்க்கிறோம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்ததுன்ட்டு நம்ம பார்க்கிறோம். அப்போ தேவன் ஒருத்தர் இருந்தாரு, வார்த்தை ஒன்று இருந்தது. இவங்க வந்து தனித்தனி நபர்கள் அல்ல, இவங்களுடைய செயல்கள் தனியா இருக்கும். ஆனா சில இடங்கள்ல இவங்க ஒன்றாக செயல்படுகிறவர்களாயும் காணப்படுகிறார்கள். இப்போ தேவன் என்று நம்ம ஒருத்தரை கூப்பிடுறோம்னா நம்ம என்ன செய்யறோம்? நாம் அவருடைய ஜனங்களாய் இருக்கிறோம் அப்படின்னு அவர்கிட்ட நம்ம அறிக்கை செய்கிறவர்களாய் இருக்கிறோம். இன்னொன்னு ஒண்ணு நம்ம கொரிந்தியர்ல பாக்குறோம், தேவன் என்ன செய்ய, நாம் என்னவா இருக்கிறோம்? தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். அவர் நமக்குள்ளாக வாசம் செய்கிறவராய் இருக்கிறார். ஆனா அதே இது கர்த்தர் என்ற பதத்தை நாம் பயன்படுத்தும் போது அவர் இரட்சகராகவும் நம்மளுடைய மணவாளனாகவும் நம்மளுடைய எஜமானாகவும் இருக்கிறார். இப்ப மணவாளன்னு சொல்றதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு வேர்பல் லிட்ரல் வேர்டு நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, சாரால் வந்து எப்படி கூப்பிட்டாராம்? தன்னுடைய இத ஆண்டவனே அப்படின்னு கூப்பிடுறாரு. இதே இது மரியாள் எப்படி சொல்றாங்க? நான் ஆண்டவனுக்கு அடிமை. அங்க தேவனுக்கு அடிமைன்னு அவர் சொல்லவே இல்லை. சோ இந்த கர்த்தர்ன்ற பதம் இப்படிப்பட்ட காரியங்களுக்காக யூஸ் பண்ணப்பட்டது. அதனால தாவீது வந்து இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு விதமாக பயன்படுத்துகிறார். இப்போ இந்த சங்கீதத்துல நாம் என்ன எதை நாம் தியானிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சங்கீதம் இது ரெண்டு முறை இல்லைன்னா பல முறை, மூன்று முறை ரிப்பீட் ஆயிருக்கு. ஒரு காரியத்தை ரிப்பீட்டடா சொன்னா அதோடைய அர்த்தம் என்ன? எந்த விஷயத்த நம்ம ரிப்பீட்டடா சொல்லுவோம், திரும்ப திரும்ப சொல்லுவோம், அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது அது தவறவே கூடாது, எப்படியும் அது நடந்தேற வேண்டும். அதனால்தான் நம்ம என்ன செய்யறோம், திரும்ப திரும்ப அத சொல்றோம். அப்ப இங்க தாவீது ராஜா இதை திரும்ப திரும்ப சொல்றாரு. சோ கட் அவர் நமக்கு என்ன செய்தி கொடுக்க விரும்புறாருன்னா, தேவனிடத்தில் நம்ம என்ன செய்யணுமா, தொடர்ச்சியாக ஜெபம் செய்து கொண்டே இருக்க வேண்டும், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். சோ நம்மளுடைய ஜெபங்கள் ஒருவேளை கேட்கப்படாமல் போகலாம், கேட்ட பிறகும் சில பிரச்சனைகள் நீடித்து கொண்டிருக்கலாம். தாவீதுடைய வாழ்க்கை நமக்கு தெரியும். அவர் வாழ்க்கையில ஒண்ணு விட்டு ஒண்ணு அவருக்கு என்ன வந்துகிட்டே இருக்கு, பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மகன், எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கிற மகன் தான். ஆனா அவருடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும் போராட்டங்கள், பிரச்சனைகள், சத்ருக்கள் குறையவே இல்லை. அதனால அவர் அடிக்கடி என்ன செய்கிறார், தன்னுடைய ரட்சிப்பின் தேவனை நோக்கி அவர் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். சோ அவர் நமக்கு என்ன கற்றுத்தரார்னா, நாம் என்ன செய்ய வேண்டும், இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். அடுத்து வந்து இங்க என்னதுன்னா, இன்னொரு விஷயம் நம்மளுக்கு என்ன எச்சரிப்பு சொல்றதுன்னா, நம்ம ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளா மாறிட்டோம்னா நமக்கு பிரச்சனைகளே வராதுன்றது கிடையாது. பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதனால ரட்சிப்பின் தேவனை நோக்கி நாம் இடைவிடாமல் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். யோவான் பதினாறு முப்பத்தி மூணுல என்ன வாசிக்கிறோம்? உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நம்மளுக்கு உபத்திரவம் நிக்க போறதே கிடையாது. அதனால நாம் அதற்கு ஆயத்தமாக தைரியம் உள்ளவர்களாக நம்பிக்கையோடு தேவனை பற்றி கொள்ள வேண்டும். இதே இது இன்னொரு விஷயம் அவர் நமக்கு என்ன சொல்லி கொடுக்கிறார்னா, நம்மளுடைய வாழ்க்கை ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கையாய் இருக்க வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? சாட்சி உள்ள வாழ்க்கையாய் இருக்க வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு மூணு பனிரெண்டுல என்ன வாசிக்கிறோம்? அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அப்ப தேவனை தேடுகிறவர்கள், தேவனை நேசிக்கிறவர்கள், கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு என்ன வரதான் செய்யும்? துன்பம் வரதான் செய்யும். இதே இதுல ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினாலு பதினஞ்சு, இதுல வந்து என்ன போட்டு போடப்பட்டிருக்குன்னு கொஞ்சம் சற்று வாசித்து பாருங்க. துன்பங்கள் துயரங்கள் நம்ம வாழ்க்கையில வரதான் செய்யுது. ஆனா தேவன் நமக்கு என்ன செய்றார்? அதன் மேல் வெற்றியை தருகிறார். ஏன் தருகிறார்? கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு உள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தங்களாய் இருக்கிறோம். தேவன் ஒருவேளை நம்மளுடைய ஜெபங்களை கேட்காம தாமதிக்கிறாரோ, அல்லது ஜெபத்தை கேட்ட பின்னும் அடுத்த ஏதோ ஒரு தேவை நமக்கு வருது, அடுத்த ஏதோ ஒரு சிக்கல்ல நம்ம மாட்டுறோம், இப்படி தொடர்ச்சியாக வேதனைகள் துன்பங்கள் நம்ம வாழ்க்கையில வருதுன்னா கர்த்தர் என்ன விரும்புறாருங்க? நாம் கர்த்தரை, அதாவது ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு மத்தியிலும் ரட்சிப்பை தேடாத துன்மார்க்கர் மத்தியிலும் நான் என்னவா இருக்க வேண்டுமா? கர்த்தருக்கு கிறிஸ்துவுக்கு நற்கந்தங்களாய் இருக்க வேண்டும். இந்த சங்கீதத்துல நம்ம பார்த்தோம்னா, எப்படி ஒன்னாம் சங்கீதத்துல நாம் ரெண்டு விதமான ஜனங்களை பார்க்கிறோமோ, இங்க தாவீது ராஜா தேவனை நோக்கி என்ன சொல்றாரு? முறையிடுகிறார். முறையிட்டு சொ அவர் ரெண்டு விதமான ஜனங்களை நினைவு கூறும்படி செய்கிற சொல்றார். எந்த ரெண்டு விதமான ஜனங்கள் அவர்கள்? நம்மளை சுத்தி இந்த ரெண்டு மக்கள் எப்பொழுதுமே உண்டு. யார் அந்த ரெண்டு பேர், ரெண்டு விதமான ஜனங்கள்? வசனம் நாளை கொஞ்சம் வாசித்து பாருங்க. யார் அது? ஒருத்தர் என்ன பண்றாங்க? நம்மளை பார்த்து அந்த ரெண்டாவது மூணாவது வசனத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்? ஒரு கும்பல் நம்மளை என்ன பண்ணுது? நம்மளை பார்த்து ஆஹா ஆஹான்னு சொல்லுது. அப்படின்னா என்னது? நம்மளை கேலி பண்றாங்க இல்ல? அடுத்து என்ன பண்றாங்க? வேற அதுக்கு முன்னால என்ன போடப்பட்டிருக்கு? நம்மளுடைய பிராணனை வாங்க தேடுகிறார்கள், நமக்கு தீமை செய்ய நினைக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் யார்? துன்மார்க்கர். தாவீது தேவனை நோக்கி இந்த ஜனங்களையும் நினைக்க கூறுகிறார், இவர்களையும் நினைவு கூட்டுகிறார். அடுத்ததாக இரண்டாவது கும்பல் யாரு? தேவனை தேடுகிறவர்கள், அவருடைய ரட்சிப்பில் மகிழ்கிறவர்கள். அவர்களையும் நினைக்கும்படியாக தாவீது ராஜா கேட்கிறார். இப்ப நான் இந்த தேவன் கர்த்தர் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுக்கு சொன்னேன்ல, இதுல நமக்கு இன்னும் ஒரு காரியம் நமக்கு என்ன புரியுதுன்னா, இந்த நாற்பதாம் சங்கீதத்தை நீங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து அவர் கர்த்தர்ன்ற வார்த்தைய எது ஃபர்ஸ்ட் வருது? நாற்பதா எழுபதா? நாற்பது. நாற்பதுல வந்து அவர் என்ன செய்யறாரு? நாலு முறை கர்த்தர் அப்படின்றாரு, ரெண்டு முறை மட்டும்தான் தேவன்ன்றாரு. இதுல தேவன் சுப்பீரியரான ஒரு வேர்டு, ஹையஸ்ட் லெவல், சரியா? தேவனோடுக்கு அடுத்ததுதான் என்னது? கர்த்தர்ன்ற பதம். சோ சுப்பீரியரான பதத்தை அவர் ரெண்டு முறை தான் யூஸ் பண்றாரு. ஆனா கர்த்தர்ன்ற பதத்தை அவர் நாலு முறை யூஸ் பண்றாரு. ஏழு எழுபதாம் சங்கீதத்துல பாருங்க, தேவன் அவர் என்ன செய்யறாரு? நாலு முறை சொல்றாரு, ரெண்டு முறை கர்த்தர்னு சொல்றாரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நான் இதை தியானிக்கும் போது எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, இப்போ ஒரு கோர்ட்ல நம்ம வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறோம். இங்க வந்து ரெண்டாவது மூணாவது சங்கீதத்துல அவர் என்னது புலம்புறாரு. அது சொல்றதை வச்சு எப்படி தெரியுது? நியாயத்தை செய்யுங்கப்பா, அநியாயம் நடக்குது, எங்களுக்கு நியாயத்தை செய்யும். அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. அந்த தேவனை நோக்கி பார்த்து தாவீது சொல்றாரு. முதல் முறையாக அவரு சாதாரணமா ஒரு பெட்டிஷன் கொடுக்கிறாரு. சங்கீதம் நாற்பதுல பெட்டிஷன். பெட்டிஷன்னா என்னது? மனு. ஒரு மனு கொடுக்கிறாரு, எனக்கு ஒரு நியாயத்தை செய்யுங்கப்பா அப்படின்னு. அது இது எழுபதாம் சங்கீதத்துல அந்த தேவன் என்ற அந்த உச்ச பதவியை அவர் அதிகமாக பயன்படுத்துகிறார். அது என்ன காட்டுதுன்னா, he is appealing unto God. Appeal பண்றதுன்னா என்னது? முறையிடுகிறார். ஃபர்ஸ்ட் வந்து மனு தான் கொடுக்கிறாரு. ரெண்டாவது முறை முறையிடும் போது என்னதுன்னா, கட்டாயமா நீங்க எதையாவது செஞ்சே ஆகணும், நான் இந்த கேஸை ஜெயிக்க தான் செய்யணும் அப்படின்னு அவர் உயர் மனு என்ன பண்றாரு? முறை இடுகிறார். அப்ப தாவீது ராஜா ஆரம்பத்துல கர்த்தர் அவர் செய்ததெல்லாம் நினைத்து கர்த்தரை துதிக்கிறார், எல்லாம் பண்றாரு. ஆனா கர்த்தர்ட்ட ஒரு முறை இடுகிறார், தன்னை விடுவிக்கும்படியாக கெஞ்சுகிறார். அது எங்கேயோ கொஞ்சம் சற்று பின்தங்கி கொண்டிருக்கிறது, முழுமையாக நடக்கவில்லை. அதனால் அதை அவர் திரும்பவுமாக ஒரு ஹையர் அப்பீல் செய்யறாரு. இப்போ நம்மளுக்கு வந்து சாதாரண கோர்ட்ல இருந்து ஹை கோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போன மாதிரி கதை, சரியா? சோ ஹை கோர்ட்ல இருந்து அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எழுபதாவது சங்கீதத்துல வந்துடுறாரு. ஸோ they அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க விடைபிட விடாமல் என்ன செய்யணும்? நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டியதை தேவனிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரத்துல நம்ம சோர்ந்து போயிடுறோம். ஆஹ் சரி, இதுல கர்த்தருடைய சித்தம் இருக்கு, அது போல இருக்கு. உறுதியா உங்களுக்கு கர்த்தருடைய சித்தம் இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா விட்டுறலாம். குழப்பத்துல இருக்கோம்னா அதை தொடர்ந்து நம்ம என்ன செய்யலாம்? கர்த்தருடைய சமூகத்துல அதை கொடுத்து அவர்கிட்ட நாம் விடாப்படியாக கேட்டு அந்த ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்க வந்து அவர் செய்யற முறையீடு வந்து அக்கிரமக்காரர்களுக்கும் துன்மார்களுக்கும் அவர் என்ன செய்யணும்? நியாயம் செய்யணும். நீதி உள்ளவர்களுக்கு அவர் நியாய நியாயம் செய்ய வேண்டும் என்றுதான் கேட்கிறாரு. அது தப்பா? இல்ல, கண்டிப்பா அது கர்த்தருடைய சித்தத்தின்படிதான் இருக்கும். அதனால அவரு அதை தேவனிடத்தில் மீண்டுமாக அறிக்கையாக வைக்கிறார், வேண்டுதல் செய்கிறார். சரி, இப்ப இன்னும் இந்த சங்கீதத்தை நாம் ஆழ்ந்து கொஞ்சம் நம்ம பார்த்தோம்னா, தாவீது வந்து இந்த சங்கீதத்துல நமக்கு அருமையாக ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கிறார். அதாவது நீ நாம் எப்படிப்பட்ட இப்ப வேண்டுதல் எல்லாம் சொல்லணும், திரும்பவும் கர்த்தர்ட்ட விடாப்பிடியா ஜெபிக்கணும், எல்லாத்தையும் சொன்ன பிறகு அவர் நமக்கு என்ன சொல்றாருன்னா, எப்படி நீங்கள் ஜெபிக்க வேண்டும், அந்த ஜெபத்தின் முறையை அவர் கற்றுக் கொடுக்கிறார். நம்ம ஜெபத்துல என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்றத அருமையா இங்க அவர் சொல்லி கொடுக்கிறாரு. இப்போ கவலைகள் நம்மளுக்கு எப்ப வரும்?
நம்ம எதிர்பார்க்கறது நடக்காம இருக்கும்போது, தோல்விகள் வரும்போது இப்போதான் கவலை வரும், அப்படிதானே? பிலிப்பியர்ல அருமையான ஒரு வசனத்தை பார்க்கிறோம். பிலிப்பியர் நாலு ஆறு ஏழு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நம்ம ஜெபத்துல என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்றத பவுல் அப்போஸ்தலர் நமக்கு இங்க அழகாக சொல்லி வைத்திருக்கிறார். என்னெல்லாம் இருக்கணுமா? நாலு பதங்கள் நம்ம இங்க பாக்குறோம். முதலாவது விண்ணப்பம், அடுத்தது ஸ்தோத்திரம், அடுத்தது ஜெபம், அடுத்து வேண்டுதல். என்னெல்லாம்? விண்ணப்பம், ஸ்தோத்திரம், ஜெபம், வேண்டுதல். இந்த நாலு காரியங்களும் நம்ம ஜெபத்துல இருக்கணும். எப்போ நம்மளுக்கு கவலைகள் அதிகமாகும் போது, பிரச்சனைகள் அதிகமான, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இதை செய்யுங்கள் அப்படின்னு நமக்கு அங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த இதை தாவீது ஃபாலோ பண்ணாரா? இந்த எழுபதாம் சங்கீதத்துல இதை வந்து நமக்கு ஒரு இது வந்து ஃபார்முலா கொடுத்துட்டாரு நம்ம பவுல் அப்போஸ்தலர். ஆனா இத செயல்முறையில நமக்கு வந்து நம்ம எங்க பாக்குறோம்? தாவீதுடைய விண்ணப்பத்துல ஒரு எவிடன்ஸா நம்ம இதை பாக்குறோம், ஒரு ப்ரூஃபா இதை பாக்குறோம். அவங்க எப்படி எப்படி நம்ம இதை பார்க்கலாம் அப்படின்னா, வசனம் ஒண்ணு வாசிங்க. வசனம் ஒண்ணு, எழுபதாம் சங்கீதம் முதலாம் வசனம். தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் செய்ய தேடும். இது என்னது? இங்க ஒரு ஜெபத்தை தாவீது ஏறெடுக்கிறார். நீங்க என் ஜெபத்தை கேட்கணும்பா, என்னை விடுவிக்கணும், எனக்கு சகாயம் செய்ய நீங்க வேகமா தீவிரித்து வர வேண்டும் அப்படின்னு அவருடைய ஜெபம். வசனம் ரெண்டு மூணுல என்ன பாக்குறோம்? என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கி நாணுவார்களாக, எனக்கு தீங்கு செய்பவர்களும்படி விரும்புகிறவர்கள் பின்னிட்டு திரும்பி லட்சை அடைவார்களாக, ஆஹா ஆஹா என்பவர்கள் தாங்கள் அடையும் வெட்கத்தால் பின்னிட்டு போவார்களாக. இது என்னது? கோர்ட்ல சொல்லுவாங்க தெரியுமா, அந்த வக்கீல் போய் நின்னுட்டு சொல்லிட்டு இருப்பாரு, இவனுக்கு இந்த தண்டனை கொடுக்கணும், இதை பண்ணு அதை பண்ணுன்ட்டு அங்க அந்த பெட்டிஷன் அவங்க கொடுத்துட்டு இருப்பாங்க. இங்க அவர் ஒரு பெட்டிஷனை கொடுக்கிறார், அதாவது ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். இது நடக்கணும், நான் இதை தான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்து வந்திருக்கேன். நாலாவது சங்கீத வசனத்தை வாசித்து பாருங்களேன். உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக, உமது ரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. இங்க என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கு? இந்த நாலு பதங்கள்ல எந்த பதம் இதுக்கு செட் ஆகும்? ஜெபம், விண்ணப்பம், வேண்டுதல், ஸ்தோத்திரம்.
இங்க ஸ்தோத்திரம் வருமா? கண்டிப்பா தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டும்னு அங்க சொல்றேன். இப்போ அதே thanks giving வேற எங்க வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொன்னேன்ல இதோடைய ரிப்பிட்டேஷன் அப்படியே சங்கீதம் நாற்பதுல நம்ம வாசிக்கிறோம்னு. அதுல முதல் ரெண்டு வசனங்கள் என்ன சொல்லுது? சங்கீதம் நாற்பது ஒன்னு ரெண்டு, கர்த்தருக்கு பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆரம்பத்துல கர்த்தருக்கு நன்றியை சொல்லிட்டாரு, ஸ்தோத்திரத்தை ஏறெடுத்துட்டாரு. கடைசி பகுதியில தான் இந்த வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் வைக்கிறார். சோ மூணு விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். இப்ப அஞ்சாவது வசனத்தை படிங்களேன். அங்க என்ன சொல்றாங்க? நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர், கர்த்தாவே தாமதியா தேயும். இங்க வந்து கெஞ்சி கேட்கிறார், ரிக்வெஸ்ட் பண்றாரு. இந்த சில இடங்கள்ல கேட்பாங்க, இதை எங்களுக்கு செய்யுங்க அதை செய்யுங்க, நம்ம ப்ளீஸ் எனக்கு இதை செஞ்சிருங்களேன், I request you அப்படின்ட்டு நம்ம கெஞ்ச ஆரம்பிப்போம். இங்க வந்து அவர் என்ன பண்றாரு, அந்த ரிக்வெஸ்ட வைக்கிறார். தாவீது ராஜாவுடைய இந்த சங்கீதத்துல நம்ம ஒரு ஜெபத்துல காணப்பட வேண்டிய எல்லா கத காரியங்களையும் நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த ரிக்வெஸ்ட் பண்ணும்போது, நம்ம ஸ்தோத்திரம் செலுத்தும் போது என்ன செய்யறோம்? கர்த்தர் நமக்கு இம்மட்டும் செய்தவைகளை நினைத்து அவருக்கு நன்றி சொல்றீங்க. தாவீது ராஜா நாற்பது ஒன்னாம் அதிகாரத்தை நாற்பதாம் சங்கீதம் ஒன்னாம் வசனத்துல சொல்றாருல, என்ன நீங்க விடுதலை பண்ணுனீங்க. அதே மாதிரி அவர் சொல்ற, நெருக்கத்தில இருந்து என்ன விசாலத்தில் கொண்டு வந்தீங்கன்னா பல அவர் நிறைய இடங்கள்ல துதியை பாடியிருக்கிறார். சோ அதெல்லாம் அவர் நினை கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து துதிக்கிறார். அடுத்தது என்ன பண்றாரு? அவருக்கு என்ன வேணும் அப்படின்றத திட்டமும் தெளிவுமாய் தேவ சமூகத்தில் வைக்கிறார். நாம் கர்த்தரிடத்தில் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம்னா எனக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படின்றத நாம் கர்த்தரிடத்தில் சொல்ல பழகணும். அந்த இதுக்கு நம்ம முடிவு எப்ப எடுக்க முடியும்? ஏன்னா நம்ம தேவ சித்தத்தின்படி ஜெபித்தாதான் கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்பார். அப்ப கர்த்தர் சமூகத்துல இருந்து கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமானது எது, கர்த்தர் நம்ம என் வாழ்க்கையில எதை செய்ய விரும்புறார் என்ற அவருடைய திட்டத்தையும் நோக்கத்தையும் நாம் அறிந்து கொண்டு அவருடைய சித்தத்தின்படி நாம் என்ன செய்யணும், நம்மளுடைய ஜெபத்தை ஏறெடுக்கணும். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்கிறோம்னா, விண்ணப்பங்களை நாம் சொல்ல, அது நம்ம ஏறெடுக்கிற ஜெபத்தோட நம்ம அந்த விண்ணப்பத்தையும் வைக்கிறோம். கடைசியாக அவர்கிட்ட நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளுடைய விசுவாசத்தையும் நாம் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையையும் நாம் அறிக்கை செய்ய வேண்டும். இது நம்ம எங்க பாக்குறோம்னா, ரோமர் பதினஞ்சு பன்னெண்டு பதிமூணு வசனங்களை எடுத்து வாசித்தோம்னா நமக்கு அங்க அருமையாக ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் ஈசாயின் வேரும் புறஜாதியாரை ஆளும்படிக்கு எழும்புகிறவருமாகிய ஒருவர் தோன்றுவார், அவரிடத்தில் புறஜாதியார் நம்பிக்கை வைப்பார்கள் என்று ஏசாயா சொல்லுகிறான். பரிசுத்தாவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. சமாதானத்தின் தேவன், நம்பிக்கையின் தேவன் நம்ம என்ன செய்கிறார்? சம்பா நமக்கு சமாதானத்தை தருகிறார். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம விசுவாசத்தை அறிக்கை செய்தவர்களாக கர்த்தரிடத்தில் நம்மளுடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும். இந்த கடைசி வசனத்தை மட்டும் நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தோம்னா, இங்க அவர் என்ன செய்யறாருன்னா, ரிக்வெஸ்ட் பண்ணும்போது என்னைக்குமே நம்ம கிட்ட காணப்பட வேண்டிய ரொம்ப முக்கியமான குணம் என்ன தெரியுமா? தன்னை தான் தாழ்த்த வேண்டும். ஏன்னா தாழ்மை உள்ளவர்களுக்கு தான் தேவன் கிருபை அளிக்கிறார். சோ எப்படி தன்னை தாழ்த்துகிறார்? அவர் என்ன சொல்றாரு? நானோ, அவர் பெரிய ராஜா, யுத்தத்தில் வல்லவர், கோலியாத்த மாதிரி பெரிய ஆளை கல்லாலேயே அடிச்சு கொண்டவர். அவர் என்ன சொல்றாரு? நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும். அன்றைக்கு இந்த தேவன் அவரோடு கூட இல்லைன்னா கட்டாயமா நிச்சயமா அவரால கோலியாத்த வென்றுக்கவே முடியாது. அவருக்கு அதுக்கப்புறம் வந்த பல யுத்தங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாத்துலயும் ஜெயத்தை கொடுத்தவர் அந்த சேனைகளின் தேவன். அதனால அவர் இங்க என்ன செய்றார்? தன்னை தாழ்த்துகிறார். நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன், நான் ரொம்ப சின்னவன், பலனற்றவன், குறைவுள்ளவன், தேவையுள்ளவன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லப்பா, நீங்க தான் எனக்கு எதுனாலும் செய்யணும், நீங்க என் கூட இருந்து எனக்காக எல்லாவற்றையும் செய்யணும்னு என்னிடத்தில் வர தீவிரியும் என்று அவரை பார்த்து கெஞ்சுகிறார். அடுத்தது பாருங்க, அடுத்த பகுதியில் என்ன சொல்றாரு? நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். இங்க விசுவாசத்தோட சொல்றாரு, நம்பிக்கை, தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டவர் என்ன சொல்றாரு? நீர் ஒருவர் தான் என்னை என்ன செய்ய முடியும்? விடுவிக்க முடியும். அதனால இந்த உலகத்துல எனக்கு வேற எந்த துணையும் வேண்டாம், எனக்கு நீரே என் துணையா இருக்கணும். நீங்க என் துணையா இருந்தேனா இன்னைக்கு எனக்கு விரோதமா வருகிற சத்ருக்கள், எனக்கு விரோதமா எழும்புகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், இதை யாவற்றையும் நான் என்ன செய்ய முடியும்? ஜெயிக்க முடியும். இந்த கஷ்டங்கள்ல இருந்து நான் விடுதலை ஆக முடியும். என்னை பார்த்து நிந்திக்கிறாங்களே, ஆஹா ஆஹா இவனுக்கு நடந்துருச்சு பத்தியா அப்படின்னு என்னை பார்த்து இகழ்ந்து பேசுகிறார்களே, அவர்கள் மத்தியிலே நான் தலை நிமிர்ந்து நிற்க முடியும்.
அப்படின்ட்டு அவர் தன்னுடைய விசுவாச அறிக்கையை அங்கே செய்கிறார். கர்த்தாவே தாமதியாதேயும். சோ தேவனை நோக்கி நாம் ஜெபிக்கும் போது நாம் யாரிடம் ஜெபிக்கிறோம், எப்படி ஜெபிக்கிறோம் என்ற காரியத்தை நாம் நன்றாக கவனித்திருக்க வேண்டும். அதில கவனம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். ஏன்னா இயேசு நமக்கு ஜெபத்தை பத்தி சொல்லிக் கொடுக்கும் போது ஜெபத்துல நம்ம வீண் வார்த்தைகளை அலப்ப கூடாதுன்னு போட்டிருக்கு. நம்மளுடைய வார்த்தைகள் குறைவானதாயும் தெளிவானதாயும் என்ன நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முழு உறுதியோடும் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனிடத்தில் வர வேண்டும். தேவனிடத்தில் வரும்போது கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு என்ன செய்வார்? விடுதலையை தருவார், நம்மளோடு துணை நிற்பார், நமக்காக யுத்தங்களை செய்து நமக்கு வெற்றியை தருவார் என்ற விசுவாச அறிக்கையை அவருக்கு செய்து நாம் ஸ்தோத்திரத்தோடு கூட நம்மளுடைய விண்ணப்பங்களை அவரிடத்தில் ஏறு எடுக்கும் போது தேவன் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். தாவீது தன் வாழ்க்கையில் பார்த்த எல்லா அந்த வெற்றிகளுக்கும் மூல காரணம் என்ன என்பதை நமக்கு அழகாக சொல்லி, தொடர்ந்து நாம் நம்மளுடைய வாழ்வு முடிவு அடையும் மட்டும் கர்த்தர் மேல் மாத்திரமே சார்ந்து ஜீவிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். சோ இந்த மாதிரி ஒரு விண்ணப்ப ஜெபத்தை நாம் ஏறெடுத்து வெற்றி வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.